வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறது உல்லாச பயணம் சீரீஸு. அதில் பார்த்திங்கன்னா இயற்கை அன்னையின் எழிலோவியம் பச்சைமலை. பச்சை மலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க. அதாவது சுற்றுலா பயணம் போகிறவங்க இந்த மாதிரியான உல்லாச பயணம் சீரீஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நாம் ஒவ்வொரு உல்லாச பயணமாக தொகுத்து வழங்கிட்டு வரோம். ஏற்கனவே மைசூர், அதே மாதிரி கோட்டை நகரம் வேலூர், இந்த சீரீஸெல்லாம் இந்த சீரீஸினுடைய தொடர்ச்சி தற்போது பச்சைமலை. தமிழகத்தில் கோடைக்கு இதமான சுற்றுலா தலங்களான ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இதற்கு அடுத்தபடியாக மிகவும் பழமையான சுற்றுலா தலமாக இருப்பது தான் இந்த பச்சைமலை. இயற்கை எழில் சூழ்ந்த மலை குன்றுகள், செடிகொடிகள், மரங்கள் மற்றும் நீரூற்றுகள் என நிறைந்து பச்சை பசேலென காணப்படும் பச்சைமலை இயற்கை அன்னையின் எழிலோவியமாகவே காட்சி தருகிறது. கிழக்கு தொடர்ச்சி மலைகளை சேர்ந்த மலைத்தொடரான பச்சை மலையின் பெரும்பகுதி திருச்சி மாவட்டத்தில் அமைந்து இருந்தாலும் பெரம்பலூர் மற்றும் சேலம் மாவட்டத்திலும் இதன் சில பகுதிகள் உள்ளன. இதான் பச்சை மலையோட இது எங்கெங்க? திருச்சி, பெரம்பலூர், சேலம் இந்த மூன்று மாவட்டங்களே சேர்ந்தது தான் இந்த பச்சைமலை. இப்போ பச்சை மலையோட வரலாறு மற்றதெல்லாம் பார்த்துக்கோ. அதாவது மலையேற்ற கட்டணம் எவ்வளோ செலவாகும், எந்த மாதங்களில் செல்லலாம், இதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போ முதல்ல பார்க்க போகிறது பச்சை மலையின் வரலாறு. அதாவது கடல் மட்டத்திலிருந்து 2400 அடி உயரத்தில் அமைந்துள்ள பச்சை மலையின் மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 527 சதுர கிலோமீட்டர். நல்லா வச்சுக்கோங்க, இதனுடைய பரப்பளவு 527 சதுர கிலோமீட்டர் ஆகும்.
இங்கு இந்த பச்சை மலையில் 48 மலை கிராமங்கள் உள்ளன. இங்கு வசிப்பவர்கள் மலையாளிகள் என அழைக்கப்படுகிறார்கள். விஞ்ஞானம் மற்றும் தகவல் தொழில்நுட்பங்கள் அசுர வளர்ச்சி பெற்றுள்ள இந்த காலகட்டத்திலும் இங்கு வசிக்கும் மக்கள் பழமை மாறாமல் இயற்கையோடு இணைந்து வாழ்வதுதான் பச்சை மலையின் கூடுதல் சிறப்பம்சமாகும். திருச்சியிலிருந்து பார்த்தீங்கன்னா 106 கிலோமீட்டர் தூரத்தில் பச்சைமலை உள்ளது. திருச்சி மாவட்டம் துறையூரில் இருந்து செல்வதற்கு பஸ் வசதி உள்ளது. துறையூர் பஸ் நிலையத்திலிருந்து பச்சைமலைக்கு உப்பிலியபுரம், சோபனபுரம் வழியாக பஸ்கள் செல்கின்றன. துறையூரிலிருந்து காலை 7 மணி, 10 மணி, மதியம் 1 மணி, பிற்பகல் 3 மணி, மாலை 5 மணி, மாலை 6 மணி பச்சைமலைக்கு பஸ்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. நல்லா வச்சுங்க, துறையூர்லேருந்து காலை 7 மணி, 10 மணி, மதியம் 1 மணி, 3 மணி, மாலையில் 6 மணி இந்த டைமில் பஸ்கள் பச்சைமலைக்கு இயக்கப்படுகின்றன. சேலத்திலிருந்தும் பச்சைமலைக்கு வரலாம். கெங்கவள்ளி சென்று அங்கிருந்து வேப்படி, பாலக்காடு, நல்லாம்பாத்தி வழியாகவும் பச்சைமலைக்கு செல்லலாம். இன்னொரு வழித்தடம் கூட மலையிலிருந்து மாயம்பாடி வழியாக செல்லும் வகையில் உள்ளது. இதுதான் பச்சை மலையினுடைய, அதாவது பார்த்தீங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து எவ்வளோ உயரம், அதனுடைய பரப்பளவு, அதே மாதிரி இதில் எத்தனை மலை கிராமங்கள் உள்ளன, அதே மாதிரி திருச்சியிலேருந்து எவ்வளோ தூரம், திருச்சி துறையூர்லேருந்து எவ்வளோ தூரம், எந்தெந்த வழியாக போகணும், அதே மாதிரி சேலத்திலேருந்து எப்படி. ஸோ இந்த மாதிரியான தகவல்கள் பார்த்தோம். இப்போ நம் மிக முக்கியமாக இதை தான் கவனிக்கணும். பச்சை மலையில் பார்க்க வேண்டிய இடங்கள். பச்சை மலையில் பார்க்க வேண்டிய இடங்கள் பாருங்கள், நிறைய அருவிகள் இருக்குது. அதை ஒன்றுன்னா ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், அப்புறம் ஒன்றுன்னா பார்ப்போம். கோரையாறு அருவி, மங்களம் அருவி, மயிலூற்று அருவி, எட்டெருமைப்பாலி அருவி, மயிலூற்று அருவி. அதை ஏற்கனவே பார்த்தாச்சு. வீரராமர் அணை, வீரராமர் டேமும் இதில் தான் இருக்குது. அதே மாதிரி சுவேதாறு செக் டேம். ஸோ இதெல்லாம் இந்த பச்சை மலையில் பார்க்க வேண்டிய இடங்கள். இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல கோரையாறு அருவி. பச்சை மலையில் உள்ள முக்கிய அருவிகளில் முதன்மையானது கோரையாறு அருவி. இந்த அருவியானது பச்சைமலை வண்ணாடு ஊராட்சியை சேர்ந்த புதூர் கிராமத்திலிருந்து சுமார் 2.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மூலிகை கலந்த நீருடன் ஆர்ப்பரித்து வருவதால் திருச்சி மாவட்டத்தின் மினி குற்றாலம் என்று அழைக்கப்படுகிறது கோரையாறு அருவி. அடுத்தது மங்களம் அருவி. இந்த மங்களம் அருவி பச்சை மலையின் உச்சி பகுதியான டாப் செங்காட்டுப்பட்டியில் இருந்து 16 கிலோமீட்டர் தூரத்தில் மங்களம் அருவி உள்ளது. இந்த அருவிகளில் பெரும்பாலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து விழுவதால் பெரும்பாலான நேரங்களில் சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு வனத்துறை, அதாவது தமிழ்நாடு வனத்துறை தடை விதித்து விடுகின்றனர். எனவே இங்கு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு பாதுகாப்பு வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நீண்ட காலமாக உள்ளது. அதுதான் மங்களம் அருவி. அடுத்தது மயிலூற்று அருவி. மயிலூற்று அருவி பச்சை மலையின் அடிவார பகுதியில் அமைந்துள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த அருவி பெரம்பலூர் துறையூர் சாலையில் சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இயற்கை நீரோடையான இந்த நீச்சல், அதாவது இயற்கை நீரோடையான இது நீச்சல் பயிற்சிக்கு சிறந்ததாக கருதப்படுகிறது. ஆனால் ஆண்டின் பெரும்பகுதியில் இந்த அருவியில் தண்ணீர் இருக்காது. மழைக்காலங்களில் மட்டும்தான் தண்ணீர் இருக்கும். அடுத்தது எட்டெருமைப்பாலி அருவி. பச்சை மலையில் உள்ள முக்கிய அருவிகளில் இந்த எட்டெருமைப்பாலி அருவியும் ஒன்று. பெரிய மங்களத்திலிருந்து மலைவாழ் மக்கள் பயன்பாட்டில் உள்ள ஒற்றையடி பாதை வழியாக சென்றால் எட்டெருமைப்பாலி அருவியை அடையலாம். கொல்லிமலையின் ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சிக்கு நிகரான இந்த அருவியை பார்க்கும்போதே குளிப்பதற்கு ஆசையை தூண்டும் வகையில் உள்ளது. ஆனால் இந்த அருவிக்கு செல்லும் பாதையில் விஷ ஜந்துக்கள் அதிகம் இருப்பதால் இங்கு குளிப்பதற்கு வனத்துறை அதிகாரிகள் தடை விதித்துள்ளனர். அடுத்தது வீரராமர் அணை, வீரராமர் டேம். இந்த பச்சை மலையில் ஓடும் காட்டாறுகளில் ஒன்று கல்லார். இதன் குறுக்கே தான், இந்த கல்லாறு குறுக்கே தான் இந்த வீரராமர் அணை கட்டப்பட்டுள்ளது. சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பி பார்க்கக்கூடிய இடங்களில் இந்த அணையும் ஒன்றாக உள்ளது.
அதற்கு அடுத்தபடியாக புளியம்பட்டி தடுப்பணை எனப்படும் செக் டேம். இது வந்து எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே அமைந்துள்ளது. சேலத்திலிருந்து பச்சை மலைக்கு வரும் சுற்றுலா பயணிகள் இந்த அணையை பார்த்து ரசிக்கலாம். அடுத்து சுவேத ஆறு செக் டேம். இந்த அணை சுவேத ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது இந்த செக் டேம். இதற்கு கொல்லிமலையிலிருந்து தண்ணீர் வருகிறது. இந்த ஆற்றின் நீளம் சுமார் 200 கிலோமீட்டர். இதன் பெரும்பகுதி சேலம் மாவட்டத்தில் உள்ளது. அதாவது சுவேத ஆறு. இந்த ஆற்றில் கட்டப்பட்டுள்ள இந்த அணை இயற்கை எழில் கொஞ்சும் இடத்தில் அமைந்து இருப்பதால் இது சுற்றுலா பயணிகளை மிகவும் கவர்ந்துள்ளது. இதுதான் பச்சை மலையில் பார்க்க வேண்டிய இடங்கள். மறுபடியும் ஞாபகப்படுத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. கோரையாறு அருவி, மங்களம் அருவி, மயிலூற்று அருவி, அடுத்தது எட்டெருமை பாலி அருவி, வீரராமர் அணை, சுவேதாறு செக் டேம். இப்போ இதுக்கு எவ்வளோ செலவாகும்னா பச்சை மலைக்கு பஸ் தவிர கார் மற்றும் வேன்களில் வரலாம். 4 பேர் கொண்ட ஒரு குடும்பம் வாடகை காரில் செல்வதென்றால் 3000 செலவாகும். 4 பேருக்கு மேல் காரில் செல்வது என்றால் 5000 கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. குடும்பமாக தங்கி சுற்றி பார்க்க 8000 வரைக்கும் செலவாகும். அடுத்தது எந்த மாதத்தில் செல்லலாம்? அதாவது பச்சை மலைக்கு சுற்றுலா செல்வதற்கு நான் ஞாபகம் வச்சுங்க, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதங்கள். இப்போ இந்த மாதம் பிப்ரவரி மாதம் தான், இந்த மாதம் செல்லலாம். அதே மாதிரி மார்ச் முதல் ஜூலையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடும் வெயில் இருக்கும் என்பதால் இந்த காலகட்டத்தில் சுற்றுலா பயணிகள் அதிகம் பேர் பச்சை மலைக்கு செல்வதை விரும்புவதில்லை, வெயில் இருக்கிறதுனால. பச்சை மலையில் வனத்துறையால் நிர்வகிக்கப்படும் விடுதிகள் மட்டுமே உள்ளன, ஓட்டல்கள் கிடையாது என்பதால் துறையூர் அல்லது உப்புளிபாளையத்தில் தேவையான உணவினை வாங்கி வைத்துக் கொள்வது நல்லது. பச்சை மலைக்கு செல்வதற்கு நுழைவு கட்டணம் கிடையாது என்பது சுற்றுலா பயணிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி. அடுத்தது மலையேற்ற கட்டணம். இதில் பேக்கேஜ் அல்லது மலையேறுவதற்கு 3 விதமான திட்டங்களுடன் பிரத்யேக கட்டணங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. அதாவது சாதாரண மலையேற்றத்துக்கு 3 கிலோமீட்டர் தூரம் ஒருவர் 3 மணி நேரம் மேற்கொள்ள ரூபாய் 200 கட்டணமாக உள்ளது. அதேபோல் நவீன மலையேற்றத்துக்கு ஒருவர் 6 கிலோமீட்டர் தூரம் 4 மணி நேரம் மேற்கொள்ள ரூபாய் 350. அதே மாதிரி கடின மலையேற்றத்துக்கு ஒருவர் 4 மணி நேரம் மேற்கொள்ள ரூபாய் 500 ஆகவும் நிர்ணயிக்கப்படுகிறது. இவற்றை அறைகள் மற்றும் பேக்கேஜ் திட்டங்களிலிருந்து பிரத்யேகமாக மேற்கொள்ளவும் நிபந்தனைகளுடன் வழிவகையுண்டு. பேக்கேஜ் திட்டத்தில் முன்பதிவு செய்தவர்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படும். மேலும் இவை குறித்து விவரங்களுக்கும் முன்பதிவுக்கும் திருச்சி மாவட்ட வனத்துறை பச்சைமலை சூழல் சுற்றுலா இணையதளத்தில் காணலாம் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். மலையேறும் பயிற்சிக்கு காலை 8 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை மட்டுமே அனுமதிக்கப்படுவர். திருச்சி மற்றும் சேலம் விமான நிலையங்கள் பச்சைமலைக்கு அருகில் உள்ளன. ரயில் நிலையங்களை பொறுத்தவரை திருச்சி மற்றும் நாமக்கல் வரை ரயில் வந்து சாலை மார்க்கமாக பச்சைமலையை சென்றடையலாம். அடுத்து இந்த பச்சை மலையில் வந்து ஒரு சிறப்பு என்னன்னா மர வீடுகளில் தங்கலாம். பச்சை மலையில் சுற்றுலாவை அதிகரிக்கும் வகையில் மலையேற்றம் மற்றும் சூழல் சுற்றுலா மீண்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 3 வகையான மலையேற்றம், மலைவாழ் மக்களின் வாழ்க்கை முறைகளை நேரில் தெரிந்து கொள்ளும் வாய்ப்பு, மர வீடுகளில் தங்குதல், நீர்வீழ்ச்சிகளில் குளியல் என்ற திட்டம் வகுக்கப்பட்டு ஒரு நாள் சுற்றுலா திட்டமாக வனத்துறை வடிவமைத்துள்ளது. 4 பேர் கொண்ட குடும்பத்தினர் தங்கும் கட்டணமாக நாள் வாடகை வந்து மரவீடுக்கு ரூபாய் 6000. மரவீடுகளில் 2 பேர் தங்குவதற்கு நாளொன்றுக்கு வாடகை ரூபாய் 2500. முதல் நாள் அதாவது பிற்பகல் 2 மணிலிருந்து மறுநாள் 12 மணி வரை தங்கலாம். தவிர தங்குமிடங்களில் காலை உணவு மற்றும் மதிய உணவுகளுக்கும் ஏற்பாடு செய்யப்படும். அவற்றுக்கு ஒரு நபருக்கு ரூபாய் 5000 கட்டணம். சும்மா பார்க்கறதுக்கு கட்டணம் கிடையாது. ஆனால் மலையேற்ற கட்டணம் தனியாக இருக்குது. அதே மாதிரி மர வீடுகளில் தங்கிறதுக்கு பேக்கேஜ் இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து ஓனாக வந்து வெஹிக்கிள் இல்லைன்னா நீங்கள் வந்து கார் மூலியமாக போகிறதுக்குன்னா ஒரு குடும்பத்துக்கு 3000 செலவாகுது. அதே 5 பேர் கொண்ட இதுக்குன்னா 5000 ரூபா வசூல் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இது வரைக்கும் நாம் பார்த்தது உல்லாச பயணம் சீரீஸில் இயற்கை அன்னையின் எழிலோவியம் பச்சைமலை. நம்ம வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.